நள்ளிரவில் தமிழர் பகுதியொன்றுக்குள் வந்து வீழ்ந்த ஆளில்லா விமானம் யார் மீது தாக்குதல் நடத்த வந்தது? வந்து குவிந்த போலீஸ் ராணுவம், கடும் பரபரப்பாகும் விவகாரம். ஜனாதிபதி அனுரவை வாளுடன் சந்திக்க முற்பட்ட நபர், கடும் பரபரப்பாகும் விவகாரம். நடந்தது என்ன? mahinda உட்பட பலரை சர்வதேச ரீதியாக முடக்குவதில் anura அரசு தீவிரம். காலம் கடந்து வெளிவரும் anura அரசின் ரகசியங்கள். அரசாங்க சொகுசு வாகனங்களின் விவரங்களை பட்டியலிடும் நடவடிக்கைகள் ஆரம்பம். அசுர வேகத்தில் முடிவுகளை எடுக்கும் anura அரசு. இலங்கை வடிவில் அரிய இயற்கை நீலக்கல் வைரலாகும் சம்பவம். mahinda மீது ஆளில்லா விமான தாக்குதல், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். சாரதி அனுமதி பத்திரம் இனி பன்னிரண்டு மாதங்களுக்கு அனுமதி பத்திரம் ரத்து, காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு. kilinochchi இல் ஊடகவியலாளர் மீது கடும் தாக்குதல், கடும் வைரலாகும் சம்பவம். anura அரசில் முதல் ஊடக அடக்குமுறை. மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ள aswesuma கொடுப்பனவு. தாக்குதல் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் இலங்கைக்கு வந்து குவிந்த இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள். திருகோணமலை கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான ஆளில்லா விமானம் ஒன்று அப்பகுதியில் மீன்பிடிக்கச் சென்றிருந்த ஒரு மீனவரால் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டது. சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலான குறித்த ஆளில்லா விமானம் மோட்டாரின் மூலம் இயக்கப்படும் ஒன்றாக காணப்படுவதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னராக தெரிய வந்துள்ளது. அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ மீது ஆளில்லா விமானம் தாக்கும் அபாயம் பற்றிய தகவல்கள் நேற்று வெளியாகியிருந்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றது. இன்று அதிகாலை நான்கு மணியளவில் மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக சென்ற நிலையில் கடலில் சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் குறித்த விமானத்தை தாம் அவதானித்ததாகவும் அதைத் தொடர்ந்து அதனை தன்னுடைய படகில் கட்டி கரைக்கு இழுத்து வந்ததாகவும் குறித்த மீனவர் தெரிவித்தார். இந்த விமானம் ஆளில்லா விமானம் என்பதுடன் இந்த வகை விமானம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சுமார் நாற்பது கிலோ எடையுள்ளது. இதுபோன்ற விமானங்கள் இந்தியாவின் விமானப்படையின் பயிற்சி அமர்வுகளில் இலக்குகளாக பயன்படுத்தப்படுவதுடன் விமானம் சேதமடையவில்லை என்றும் வெடிபொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருந்தபோதும் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விமானம் எப்படி வந்தது, ஏன் வந்தது என்பது தொடர்பில் விசாரணை நடத்த விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்த ஆளில்லா விமானம் மீட்டதை அடுத்து அப்பகுதி மக்களிடையே பதற்ற நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க விரும்புவதாக கூறி வாள் ஒன்றுடன் கலவரமாக நடந்து கொண்ட நபரொருவர் piliyandala காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். piliyandala தும்போவில பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார்.
குறித்த நபர் இன்று முற்பகல் வாளுடன் ஜாலியகொட சந்தியில் வந்து அங்கிருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தைகளால் முரண்பட்டுள்ளார். இதனிடையே அருகில் இருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தை பிரயோகம் செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி anura வை சந்திக்க விரும்புவதாகவும் இல்லை என்றால் கழுத்தை அறுத்து உயிரை மாய்த்துக் கொள்வதாகவும் அருகில் நிறுத்தப்பட்ட லொரியில் ஏறி கலவரத்தில் ஈடுபட்டார். இது தொடர்பில் piliyandala காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் குழுவொன்று சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமையை கட்டுப்படுத்தியுள்ளது. அதைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி அந்த நபரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சுவாசரை காவு வண்டி மூலம் சிகிச்சைக்காக களுபோவில போதனா வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த நபரின் கையில் இருந்த வாளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். Mahinda உட்பட பலரை சர்வதேச ரீதியாக முடக்குவதற்கு ஜனாதிபதி anura Kumara திசாநாயக தலைமையிலான அரசாங்கம் திட்டமிடுவதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை விரிவுரையாளர் எம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சர்வதேச ரீதியான தொடர்புகள் மிக குறைவு. இவ்வாறான சர்வதேச தொடர்புகள் அரசாங்கத்துடன் படிப்படியாக ஏற்படுத்தப்படும் போதும் ஒரு கட்டத்தில் ஊழலில் ஈடுபட்ட முக்கிய புள்ளிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்நிலையில் திருடப்பட்ட சொத்துக்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் அதற்கு அமெரிக்கா உதவ இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாட்டில் இருந்து திருடப்பட்ட சொத்துக்களை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவது இலகுவான காரியமில்லை என்றாலும் அது இயலாத ஒரு காரியமாகும். படிப்படியாக முயற்சிப்பதன் மூலம் நிச்சயமாக இதை செயற்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. அரசாங்கத்துக்கு சொந்தமான சொகுசு வாகனங்களின் விவரங்களை பட்டியலிடும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னதாக அரசாங்கத்தின் திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள், அமைச்சுக்கள், அதிகார சபைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களிலும் காணப்படும் சொகுசு வாகனங்கள் தொடர்பான விவரங்களின் பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு பட்டியலிடப்படும் வாகனங்களை ஏலத்தில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவித்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்கள் உள்ளிட்ட அரச நிறுவனங்களுக்கு திரைசேரியின் செயலாளர் கே எம் mahinda சிறிவர்த்தனவால் சுற்றிநிரூபம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றிநிரூபம் திணைக்கள தலைவர்கள், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள், நிதிய சட்ட சபைகளின் தலைவர்கள், அரச வங்கிகள் மற்றும் அரசுடைமை நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது எட்டப்பட்ட தீர்மானத்துக்கமைய தங்களின் அதிகாரத்தின் கீழ் அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய முடியும் எனவும் அரச நிறுவன தலைவர்களுக்கு திரைசேரியின் செயலாளர் அறிவித்துள்ளார். இலங்கையின் வடிவிலான அரிய இயற்கை நீலக்கல் ஒன்றை இரத்தினபுரி நிவித்திகல பிரதேசத்தைச் சேர்ந்த இரத்தினக்கல் வர்த்தகர் ஒருவர் கொள்வனவு செய்ததாக வியாழக்கிழமை தெரிவித்தார். இந்த நீலமாணிக்கத்தை மாணிக்க கற்கள் சேகரிப்பவர் ஒருவரிடமிருந்து வாங்கியதாக அவர் தெரிவித்தார். ஐந்து தசம் மூன்று ஏழு கரட் எடையுடைய நீலம் என தர்மசேகர மற்றும் ஜானக கேமச்சந்திர ஆகியோர் கையெழுத்திட்ட அடையாளச் சான்றிதழில் காணப்பட்டுள்ளது.
அரச புலனாய்வு தகவலின்படி முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ மீது ஆளில்லா விமானம் தாக்கும் அபாயம் இல்லை என பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இன்று தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர் ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்று நடத்த திட்டமிட்டுள்ளதாக மனோஜ் கமகே கூறியிருந்தார். இப்போது அவரை விசாரிக்க காவல்துறை அதிபர் தயாராக உள்ளார். ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அந்த ஆளில்லா விமான தாக்குதலை எதிர்கொள்ள mahinda வை சுற்றியுள்ளவர்கள் போதாது. டி ஐம்பத்தி ஆறு ரக அந்த ஆளில்லா விமான தாக்குதலுக்கு ஏற்றதல்ல. மனோஜ் கமகே எதையாவது சொல்லும் போது கவனமாக சொல்லுங்கள். மக்களை திசை திருப்பாதீர்கள். எங்கள் உளவுத்துறைக்குள் ட்ரோன் தாக்குதல் எதுவும் இல்லை. அது எங்கிருந்து வருகிறது என்பதை அவர் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட மதிப்பீட்டுக்குள் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லை என்றால் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். நான் பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர், நானும் இன்று தனியாகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் என அவர் தெரிவித்தார். மதுபோதையில் வாகனம் செலுத்துவோரின் சாரதி அனுமதி பத்திரத்தை பன்னிரண்டு மாதங்களுக்கு இடைநிறுத்தப்படும் அல்லது சாரதி அனுமதி பத்திரம் காவல்துறையால் ரத்து செய்யப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். எனவே மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம் என அனைத்து சாரதிகளையும் இலங்கை காவல்துறையினர் கேட்டுக்கொள்கின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே காவல்துறையினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டனர். அதன்படி இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் முன்னூற்று தொண்ணூற்றி ஐந்து மதுபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். kilinochchi இல் கருப்பு நிற வாகனம் ஒன்றில் வந்தவர்கள் ஊடகவியலாளர் ஒருவரை கடத்த முற்பட்ட போது அவர் அதிலிருந்து தப்ப முயன்ற வேளை அவரை கடுமையாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர் தற்போது kilinochchi மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் மேனையின் வீதி டெலிகாம் முன்பாக நேற்று மாலை ஐந்து இருபது மணியளவில் இடம்பெற்றது. இனம் தெரியாத இரண்டு நபர்களை இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர். அலுவலகத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் வீடு நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் கையில் கருப்பு நிற வேனில் வந்த இனம் தெரியாதவர்கள் தன்னை தாக்கி வேனுக்குள்ளேற்றி கடத்த முயன்றதாகவும் தான் அங்கிருந்து தப்பியுள்ளதாகவும் தாக்குதலுக்கு இலக்காகிய ஊடகவியலாளர் தெரிவித்தார். aswesuma நலன்புரி கொடுப்பனவு தொகையினை வங்கிக் கணக்கினூடாக பெற்றுக்கொள்வது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று முதல் உரிய வங்கிக் கணக்கினூடாக பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. aswesuma நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக தகுதி பெற்ற இரண்டு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகையை வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார்.
இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் கூடும் கிழக்கு கடலோர அருகம்குடா சுற்றுலா மையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சுறுத்தல் இருந்த போதும் நவம்பர் முதலாம் தேதி முதல் ஐம்பத்தி இரண்டு நாட்களில் இஸ்ரேலில் இருந்து இரண்டாயிரத்தி நூற்று முப்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. அக்டோபர் முப்பத்தோராம் தேதி இறுதிப் பகுதியில் இருபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாக இருந்த இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நிலவரப்படி இருபத்தி நான்காயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழாக அதிகரித்து உள்ளதாக சமீபத்திய வாராந்திர சுற்றுலா தரவுகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கடந்த ஆண்டு பத்தொன்பதினாயிரத்து ஐநூற்று பதினேழு இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நள்ளிரவில் தமிழர் பகுதியொன்றுக்குள் வந்து வீழ்ந்த ஆளில்லா விமானம் யார் மீது தாக்குதல் நடத்த வந்தது? வந்து குவிந்த போலீஸ் ராணுவம், கடும் பரபரப்பாகும் விவகாரம். ஜனாதிபதி அனுரவை வாளுடன் சந்திக்க முற்பட்ட நபர், கடும் பரபரப்பாகும் விவகாரம். நடந்தது என்ன? mahinda உட்பட பலரை சர்வதேச ரீதியாக முடக்குவதில் anura அரசு தீவிரம். காலம் கடந்து வெளிவரும் anura அரசின் ரகசியங்கள். அரசாங்க சொகுசு வாகனங்களின் விவரங்களை பட்டியலிடும் நடவடிக்கைகள் ஆரம்பம். அசுர வேகத்தில் முடிவுகளை எடுக்கும் anura அரசு. இலங்கை வடிவில் அரிய இயற்கை நீலக்கல் வைரலாகும் சம்பவம். mahinda மீது ஆளில்லா விமான தாக்குதல், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். சாரதி அனுமதி பத்திரம் இனி பன்னிரண்டு மாதங்களுக்கு அனுமதி பத்திரம் ரத்து, காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு. kilinochchi இல் ஊடகவியலாளர் மீது கடும் தாக்குதல், கடும் வைரலாகும் சம்பவம். anura அரசில் முதல் ஊடக அடக்குமுறை. மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ள aswesuma கொடுப்பனவு. தாக்குதல் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் இலங்கைக்கு வந்து குவிந்த இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள்.